Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போன வருஷம் வந்து அக்டோபர் மாதம் தீபாவளி அன்னைக்கு ஒரு சின்ன கம்மல் ஒன்று எடுத்திருந்தோம். அந்த கம்மலில் டேமேஜாக இருந்துச்சு. என்கிட்ட அதோட பில்லும் இருந்தது. அதனால் ஜிஆர்டி ரெடில்ஸில் தான் நான் வாங்கியிருந்தேன். அங்கே அந்த பில்லோடு கொண்டு போயிருந்தேன். இதை சேஞ்ச் பண்ண முடியுமா, இதெல்லாம் மாற்றி தருவீங்களா அப்படின்னு கேட்கறதுக்காக. நான் வாங்கியிருந்த அந்த கம்மலோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா 4.426 கிராம் வந்து இருந்துச்சு. அந்த பில்லோடு எடுத்துகிட்டு போயிட்டு இந்த கம்மலில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி வந்து அந்த திருகாணி மாட்டுற இடத்துல த்ரெட்டு வந்து போயிடுச்சு. திருகாணி போட்டோன்னா த்ரெட்டு இருந்தால் தானே நமக்கு திருகாணி போடும்போது சுத்தம். இது வந்து சுத்த மாட்டேந்து உள்ளே ஸ்ட்ரைட்டாக திருகாணிக்குள்ளே வந்து போயிட்டு வெளியே வந்துடுது. அதனால் பில்லோடு எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே வந்து எதை ரெடி பண்ண முடியுமா, அந்த த்ரெட்டு வந்து உள்ளே போட முடியுமான்னு கேட்கறதுக்காக போனேன். கரெக்டாக நம்ம வாங்கின எப்போ வாங்கினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி அக்டோபர் 2024வது வருஷம் வாங்கியிருந்தோம். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 4.426 கிராம் இருந்துச்சு. நம்ம வாங்கும்போது இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா gold ரேட்டு 7120 ரூபாய் இருந்துச்சு. இதுக்கு வந்து வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 18.60% வரையும் போட்டிருந்தாங்க. 37,373 ரூபாய். சென்ட்ரல் ஸ்டேட் எல்லாமே சேர்த்து நம்ம வாங்கினது பார்த்தீங்கன்னா 38,494 ரூபாய் வந்து இந்த கம்மலுக்கு எனக்கு ஆனது. அன்னைக்கு ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து கொடுத்துருந்தேன். அந்த ஸ்க்ரூவை வந்து மாற்றுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரே ஒரு பீஸ் மட்டும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு பீஸ் வந்து நல்லா இருந்துச்சு, ஸ்டட்டு தான் கொடுத்துருந்தேன். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா இப்போ போட்டதுக்கு பார்த்தீங்கன்னா 4.440. நான் எப்போ எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி ஜூனு 2025வது வருஷம் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்தேன். அவங்க எனக்கு எப்போ ரெடி பண்ணி தரேன்னு சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதி அதே ஜூன் மாதம் 2025வது வருஷம் இப்போ கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி நேற்றே கொடுத்துருக்கணும், 19ஆம் தேதி கால் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. கால் பண்ணலைன்னா ஸ்ட்ரெயிட்டாக வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நேற்று எந்த ஒரு காலும் வரலை. ஆனால் இன்னைக்கு 20ஆம் தேதி இன்னைக்கு ஸ்ட்ரெயிட்டாக போக போகிறோம். ரெடி ஆயிடுச்சா இல்லையான்னு செக் பண்ணிக்கலாம். நான் போய் கொடுக்கும்போது gold ரேட் பார்த்தீங்கன்னா 9090 ரூபாய் ஒரு கிராம் ரேட் அன்னைக்கு அப்படி இருந்துச்சு. இப்போ 20ஆம் தேதி பாலிஷ் போட்டக்கப்புறம் கண்டிப்பாக வெயிட் அப்படின்றது ஒன்று குறையும் இல்லையா? இன்னைக்கு எவ்வளோ வெயிட் இருந்துச்சுன்னு செக் பண்ணி வாங்கிட்டு வரணும், ரெடி ஆச்சா இல்லையான்னு.
இன்றைக்கி வந்து சாட்டர்டே 21 ஜூனு 2025. இன்றைக்கி ஈவினிங் வந்து நான் வந்து ஒரு 3:30 மணிக்காக போயிட்டு ஜிஆர்டியில் வந்து அந்த கொடுத்துருந்தோம் இல்லையா கம்மல் ரிப்பேர் பண்ணுறதுக்கு அந்த ஸ்க்ரூவும் கொஞ்சம் எனாமல் போயிட்டு இருந்தது, அதையும் சேர்த்து சொல்லியிருந்தேன். நமக்கு ஃபஸ்ட்டு இருந்த வெயிட்டு பார்த்திங்கன்னா 4.4260 இருந்துச்சு. ஆனால் இப்போ வெயிட் போட்டு பார்த்தாங்கன்னா, இப்போ வெயிட் போட்டு பார்த்ததுக்கு பார்த்தீங்கன்னா 4.440 இருக்குது. நமக்கு இன்னைக்கு ஒரு கிராம் ரேட்டு பார்த்தீங்கன்னா 9235 ரூபாய் இருக்குது. அந்த ஸ்க்ரூ ரெடி பண்ணி கொடுத்ததுக்கு பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் வாங்கிட்டாங்க. எல்லாமே சேர்த்து நெட் வெயிட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. 209 ரூபாய் வாங்கிக்கிட்டாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இதுக்கும் சென்ட்ரல் ஜிஎஸ்டி ஸ்டேட் ஜிஎஸ்டின்னு ஒன்று போட்டு 215 ரூபா புள்ளி 28 பைசா, 5.28 பைசா நமக்கு வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரவுண்ட் ஆஃப் பண்ணோன்ட்டு இந்த 5.28 பைசா வந்து மைனஸ் பண்ணதால் நமக்கு 210 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்ட் ஆஃப் பண்ணி 210 ரூபா வந்து எனக்கு வாங்கிக்கிட்டாங்க.
ஸ்க்ரூவை ஒன்றும் நமக்கு ஃப்ரீயாலாம் ரெடி பண்ணி தரல. பில்லு இருந்தால் வந்து நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து எனாமலும் கொஞ்சம் லைட்டாக வந்து இந்த மூக்கு கிட்டெல்லாம் போயிடுச்சு. அதனால் அதையும் சேர்த்து தான் போட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 210 ரூபாய் நமக்கு ஆச்சு. ஸ்க்ரூ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த உள்ளே இருக்கும் இல்லையா, இந்த த்ரெட்டு தான் போயிட்டு இருந்தது. இப்போ நம்ம போட்டோம் அப்படின்னா ஸ்க்ரூ வந்து திரும்பணும். இந்த மாதிரி திரும்பலை. இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி வந்து போட்டோன்னே திரும்பலை. த்ரெட்டு வந்து உள்ளே வந்து சுத்தாமல் வெறும் உள்ளே போயிட்டு வெளியே வந்துட்டு இருந்தது. இப்போ ரெடி பண்ணக்கப்புறம் ஓகேவா இருக்குது. ரெண்டுமே செக் பண்ணி பார்த்தேன், அங்கேயே செக் பண்ணி பார்த்துருந்தேன். ரெண்டுமே வந்து இப்போ கரெக்டாக இருக்குது. த்ரெட்டு வந்து சுற்றுது ரெண்டுமே. அதே மாதிரி இந்த இடத்துல எனாமலும் போட்டுட்டு வந்துட்டேன். நீங்கள் யாராச்சும் பில் வச்சுருந்தா உங்களோட கம்மல் ஜிஆர்டியில் வாங்கியிருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி ஏதாச்சும் போணுச்சு அப்படின்னா உடனே வந்து கம்மலை சேஞ்ச் பண்ணாமல் நம்ம இந்த மாதிரி வந்து ரிப்பேருக்கு கொடுத்து ரெடி பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இதுக்கு வந்து 210 ரூபாய் அப்படின்றது செலவாச்சு. உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியாஸ் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட ஏதாச்சும் கம்மல் இந்த மாதிரி வந்து ரிப்பேராக இருந்துச்சு, இந்த கடையில் நீங்கள் இந்த ஷாப்பில் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கூட நீங்கள் போயிட்டு அங்கேயே வந்து எக்ஸ்சேஞ்ச் போடாமல் இந்த ரெடி பண்ணி தர முடியுமா அப்படின்றத கேட்டு ரெடி பண்ணிக்கோங்க. மோஸ்ட்டாக அதுதான் நமக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து எந்த ஒரு டேமேஜும் கிடையாது, வெறும் த்ரெட்டு ப்ராப்ளம் மட்டும்தான். வாங்கி ரொம்ப வருஷமோ இல்லை ரொம்ப நாட்கள் கூட ஆகலை. வெறும் தீபாவளிக்கு போன வருஷம் தீபாவளி, இன்னும் இந்த வருஷம் தீபாவளி கூட வரலை. அதனால் இதை வந்து எனக்கு மாற்றுறதுக்கு எதுக்குமே விருப்பம் கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் ஜிஆர்டியில் நான் ஒரு மூக்கித்து வாங்கியிருந்தேன், அதுவும் இதே மாதிரி தான் த்ரெட்டு சீக்கிரமாக போயிடுச்சு. அதுவும் இதே மாதிரி இந்த திருவாணி இருக்கு இல்லையா, அது உள்ளே போயிட்டு வெளியே வர மாதிரி இருந்தது. அதை வந்து மாற்ற வேண்டிய சுச்சுவேஷனில் இருந்ததால் அதை வந்து நான் வந்து மாற்றிட்டேன் சரவணா எலைட்டில். அதனால் மோஸ்ட்டாக வந்து பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து ஜிஆர்டியில் வாங்குகிற கம்மலுக்கு மோஸ்ட்டாக இந்த மாதிரி நகைகளுக்கு வந்து மட்டும் இந்த மாதிரி த்ரெட்டு பிரச்சனை அதிகமாக வருது. உங்களுக்கு யாராச்சும் அது தோணுச்சா அப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு வந்து தோணுச்சு, எங்களோட மூக்குத்திக்கு கம்மலுக்கெல்லாம் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தது. உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஐடியா கிடச்சிருக்கும், வாங்கியிருந்தால் இந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.